KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
மகாராஷ்டிராவில் தேர்தல் பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி காங்கிரஸ் கூட்டணி சக்கரங்கள் பிரேக் இல்லாத ஒரு வாகனம் என விமர்சனம் செய்தார். மகாராஷ்டிராவில் வருகிற 20ஆம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. மாநிலத்தில் பாஜக கூட்டணியும் காங்கிரஸ் கூட்டணியும் பிரச்சாரத்தை தீவிரமாக்கி உள்ளன. பிரதமர் மோடி துலேயில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜகவிற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது காங்கிரஸ் கூட்டணியை சரமாரியாக தாக்கியவர், மாநிலத்தில் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதில் கூட்டணி கட்சிகளுக்கிடையே சண்டை நடப்பதாக விமர்சித்தார். காங்கிரஸ் கூட்டணியே சக்கரங்கள், பிரேக் இல்லாத வாகனம், அந்த வாகனத்தில் டிரைவராக இருப்பது யார் என்று சண்டை வேறு நடக்கிறது என விமர்சனம் செய்தார். காங்கிரஸ் கூட்டணியில் ஒற்றை நோக்கம் மக்களை கொள்ளையடிப்பது மட்டுமே என சொன்ன பிரதமர் மோடி அவர்கள் மாநில வளர்ச்சிக்கு தடையே என தாக்கினார். நாட்டை உடைக்கும் சதிகளில் காங்கிரஸ் எப்போதும் அங்கம் வகிக்கிறது என காட்டமாக தாக்கியவர், SC, ST மற்றும் OBC சமூகத்தினரை ஒருவருக்கொருவர் எதிராக திருப்பி விடுகிறது என குற்றம் சாட்டினார்.
KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.